மனம் பொங்கிய தருணம். வேதா கோபாலன். ஓவியம் அரஸ். தைப்பொங்கல் தினத்தில் பிரமாதமாய் சர்க்கரை பொங்கல் தயாரித்துவிட்டு அதில் ஒரு பருக்கை கூட சாப்பிட மாட்டேன் என்று உறுதியாய் பிடிவாதமாய் இருக்கும் மங்கள கௌரியை தெரியுமா? இல்லை எனில் தெரிந்து கொள்ளுங்கள். இதோ இவள்தான். காலையிலிருந்தே அந்த தினத்தின் தாக்கம் மனசை உழப்பிக் கொண்டிருந்தது. எப்போதுமே உள்ளே உள்ளதுதான் என்றாலும் தைப்பொங்கல் நாளில் அது மனசின் மேல்பரப்பில் வந்து தொந்தரவு செய்ய ஆரம்பித்து விடும்.
கணவர் சுதர்சன் ஏதோ பத்திரிகை கட்டுரை போட்டியில் முதல் பரிசு வாங்கியிருப்பதாய் காண்பித்தபோது கூட மனம் அதில் செல்லவில்லை. இதேபோல் ஒரு பொங்கல் நாளில் சட்டென்று தலையை உலுக்கி வராதே வராதே என்று நினைவுகளை பின்னுக்கு தள்ளி இயல்பு நிலைக்கு வர முயன்றாள். அது பாட்டுக்கு ஒருபுறம் நினைவு நாடாக்களில் சுழன்று கொண்டிருக்க பொங்கல் வைப்பது பற்றிய பரபரப்பு தொற்றிக் கொண்டது. சென்னையின் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்தாலும் என்ன, மங்கள கௌரி சூரியனுக்கு நேராகத்தான் பொங்கல் வைப்பது என்பதில் உறுதியானவள். அதிகாலையிலிருந்தே 11ஆம் தளம் மொட்டை மாடி அமர்க்களப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. வினோத், இந்த கரும்பை மேலே எடுத்துக்கிட்டு போய் அப்பா கிட்ட குடு என்பாள். அவன் நகர்வர்க்குள் நேற்றைக்கு அலைந்து திரிந்து வாங்கி வந்த செந்நிறத்தில் ஜொலிக்கும் புதுப்பானையை எடுத்து கையில் கொடுப்பாள். தோகை மாதிரி இலை விரிந்த மஞ்சள் கன்றை கையில் தருவாள். பானையில் கட்டுவதற்கான மஞ்சள் சரடு ஒன்றை ஏற்கனவே பத்திரப்படுத்தியிருந்தாள். வைர நகையை லாக்கரிலிருந்து எடுப்பது போல் சாமி பெட்டியிலிருந்து அதை எடுத்தாள். அதை மட்டும் பையனிடமோ புருஷனிடமோ கொடுத்தனுப்ப மாட்டாள். அவளே மஞ்சளையும் இஞ்சியையும் கரும்பையும் அதில் இணைத்து பானையின் கழுத்தில் கட்டுவாள். இது மாதிரிதானே 23 வருடங்களுக்கு முன் அன்றைக்கும் செய்தாள். அப்போதுதானே அந்த விபரீதம் நிகழ்ந்தது. மீண்டும் தலையை உலுக்கினாள். மறுபடியும் இயல்பு நிலை. மொட்டை மாடியில் பளிச்சென்ற சூரியனுக்கு எதிராக பிரம்மாண்ட சம்பிரதாய கோலம் போட்டாள். மண் அடுப்பை வைத்து. அன்றைக்கும் இப்படித்தானே வைத்தாள். பானையின் கழுத்தில் சரட்டை கட்டினாள். அன்றைக்கும் இப்படித்தான். ஒரே ஒரு வித்தியாசம், இன்றைக்கு வெயில் பிரகாசிக்கிறது. அன்றைக்கு 23 வருஷங்களுக்கு முன் எந்த வருஷமும் தை மாசம் முதல் தேதியில் இல்லாதபடி பிரளய மழை, வாசலில் வெள்ளம். அதில்தானே அவளுடைய நினைக்காதே நினைக்காதே வேலையை பார். மொட்டை மாடியிலிருந்து எட்டி பார்த்தான் 26 வயது வினோத். யாரோ எப்போதோ போட்டிருந்த பழத்தோல் ஒன்று காய்ந்து போய் கிடந்தது. எடுத்து அங்கிருந்த பிளாஸ்டிக் குப்பை தொட்டியில் போட்டான். முன்னேயெல்லாம் எதை எடுத்தாலும் மாடியிலிருந்து கீழே போட்டுடுவடா, நாங்க யாராச்சும் ஓடிப்போய் எடுத்து வருவோம், அப்பா சொன்னார். ஆமாம், வெள்ளி டம்ளரை கூட ஒரு சமயம் போட்டுட்ட. பொங்கலுக்காக பிறந்த வீட்டுக்கு வந்திருந்த அவளின் நாத்தனார் கமலினி சிரித்தாள்.
வினோத் கூச்சமாய்ச் சிரித்தான். இப்ப கரெக்டா குப்பை தொட்டியில போட்டுட்டேன் பாருங்க என்று காலரை தூக்கிவிட்டு கொண்டான். மற்றவர்கள் சிரித்தார்கள். கௌரிக்கு சிரிப்பு வரவில்ல. அழுகை வராமல் காத்து கொண்டதே பெரிய விஷயம். அண்ணி, இந்த வருஷமாச்சும் என் வேண்டுகோளை நிறைவேத்துங்க ப்ளீஸ். நாத்தனார் கமலினி இவளின் முகவாயை பிடித்து கேட்டாள். சிங்கப்பூரிலிருந்து எப்போதோ ஒருமுறைதானே வருகிறேன் என்று சொல்லி பார்த்தாள். அப்படி என்ன பிடிவாதம் என்று மிரட்டாத குறையாய் கேட்டாள்.
லேசாக இதழ்களை விரித்து மறுத்தாள். புன்னகையாம். பொங்கல் பண்டிகையன்னைக்கு சர்க்கரை பொங்கல் சாப்பிடலைன்னா குடும்பத்துக்கு ஆகாது என்றும் உணர்வு ரீதியான பயமுறுத்தலை வீசி பார்த்தாள்.
மெல்ல மெல்ல மறுத்து ஆளாளுக்கு வற்புறுத்த வற்புறுத்த.
அப்படி ஒரு ஆத்திர ரியாக்ஷனை அவளிடமிருந்து எதிர்பார்த்திருக்கவில்லை ஒருவரும். வேணாம்னா விற்றுங்களேன். மாட்டேன் மாட்டேன். பொங்கலன்றைக்கு மிகச் சிறப்பாக நெய்யை அருவி மாதிரி ஊற்றி புத்தம்புது முத்து அரிசிகள் போட்டு பொன்னிற வண்ணமாய் ஜொலிக்கும் வெல்லமும் வறுபடும்போது அடுக்கு மாடி கட்டடத்தையே வாசனையால் அணைக்கும் முந்திரி திராட்சையும் பொடிக்கும்போதே பண்டிகை மணத்தை பரப்பும் ஏலக்காயும் சேர்த்து பொங்கல் வைப்பதில் நிபுணத்துவம் உள்ள மங்கள கௌரி அதை எப்படித்தான் கற்றாளோ? புகழாதவர்களே கிடையாது. ஆனால் அதில் ஒரு பருக்கையை கூட ருசிக்கவும் ரசிக்கவும் மாட்டாள். நினைக்கும்போதே கசப்புதான் மிஞ்சும். அன்னிக்குத்தான் எங்க வந்தனாக்குட்டி காணாமல் போனான்னு உனக்கு நல்லாவே தெரியும். அவ நினைவா? தங்கையைச் சமாதானம் செய்யும் குரலில் கௌரியின் புருஷன் சுதர்சன் தன் தங்கையிடம் கிசுகிசுத்தான்.
தெரியும் அண்ணா, கொஞ்சம் கொஞ்சமாய் கவலையை மறக்கட்டுமேன்னு, பண்டிகையும் அதுவுமாய் அண்ணன் வீட்டில் கண்ணீர் சிந்தக்கூடாது என்று கவனமாய் அழுகையை அடக்கிக் கொண்டு பேசினாள்.
இத்தனை வருஷத்தில் நானோ வினோத்தோ சொல்லியிருக்க மாட்டோம்னா நினைக்கற? கெஞ்சியிருக்க மாட்டோமா? திட்டியிருக்க மாட்டோமா? கேட்க மாட்டாம்மா உங்க அண்ணி. விட்ரு என்றார் சுதர்சன். தங்கையைச் சமாதானப்படுத்த பத்திரிகை போட்டியில் வென்ற தன் கட்டுரையை காண்பித்தார். எதை பத்தி எழுதியிருக்கேன் பாரேன்.
பொங்கல் முடித்து படைத்து கீழே வந்த பிறகும் மனம் வெளியே வர மறுத்தது மங்களகௌரிக்கு. 23 வருடங்களுக்கு முன் இவர்கள் கடலூருக்கு அருகில் ஒரு கிராமத்தில் மாடி போர்ஷனில் குடியிருந்தார்கள். அப்போது வினோத்துக்கு வயசு 3. நாள் என்றில்லை, கிழமை என்றில்லை, எலையில மகதிலா பெட்டு, எலையில பெட்டு என்று வந்து நின்றுவிடும் அந்த பெண் பிள்ளை. அவளுக்கு பெயர் என்று ஏதும் இல்லை. ஊரில் எல்லோரும் பைத்தியம் என்பார்கள். மங்களாவுக்கு அப்படிச் சொல்ல மனசு வராது. மனநல பாதிப்பு அவ்வளவுதான், புருஷன் ஓடி போனதால் என்பார்கள் சிலர். குடும்பமே விபத்தில் இறந்தது என்பார்கள் சிலர். கல்யாணமாகாத ஏக்கம் என்பார்கள் சிலர். எப்படியோ குடும்பம் ஏதும் இல்லாதவள் ஊர் பெண்கள் புடவை ரவிக்கை என்று தருவதை அணிவாள், கோயிலில் படுப்பாள், யார் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாள், ஈ என்று இளிப்பாள்.
குழந்தை வினோத் மாடியிலிருந்து வாழைப்பழம், கடலை மிட்டாய் என்று தூக்கி போடுவான். சட்டென்று கேட்ச் பிடித்து வாயில் போட்டுக்கொண்டு ஈ என்று சிரித்து சல்யூட் அடிப்பாள். அன்றைய பொங்கல் தினத்தில் ஏனோ மாடி ஏறி வந்து சாப்பிட கேட்டாள். எந்த மொழி என்று தெரியாத ஒன்றில் பேசுவாள். உருவமற்ற சொற்கள் வரும்.
முதல் முதலாய் வீட்டில் உள்ளவர்கள் கூட சாப்பிடாத நிலையில் சட்டென்று சாமிக்கு விரைந்து படைத்துவிட்டு அவளுக்கு பொங்கலை ஒரு தட்டில் வைத்து அவள் சாப்பிடுவதை மன நிறைவுடன் பார்த்தாள். மழையின் ஒலி அந்த உருவமற்ற வார்த்தைகளை மிஞ்சி ஒலித்தது. வினோத் பெட்ரூமில் 7 மாச வந்தனா குட்டியுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். என்றைக்கும் இல்லாத திருநாளாய் பசி மேலிட அந்த பொங்கலை ஒரு சின்னத்தட்டில் வைத்து ருசித்து சாப்பிட்டு பிறகு வந்து பார்த்தாள். வந்தனா குட்டியை காணவில்லை. கத்தினாள், தேடினாள், அரற்றினாள்.
நினைவை கலைத்தது நாத்தனாரின் குரல். சாரி அண்ணி, சாப்பிட வாங்க, இனிமே அது பத்தி கேட்கவோ பேசவோ மாட்டேன்.
கேட்டாலும் சொல்ல மாட்டாள். எத்தனையோ பொருட்களையும் பொம்மைகளையும் பால்கனி வழியே தூக்கி போடும் வினோத் தன் தங்கையையும் பொம்மையாய் நினைத்து தூக்கி போட்டுவிட்டான் என்றும் அது வெள்ளத்தில் அடித்துக்கொண்டு போனதையும் ரொம்ப நேரம் கழித்தே அவனுடைய மழலை பேச்சிலிருந்து ஊகித்தாள். வினோத் உள்பட இதை அவள் யாருக்கும் சொல்லவில்லை. குழந்தை காணாமல் போனாள் என்று தெரியும். எப்படி காணாமல் போயிற்று என்று யாருக்குமே தெரியாது. எனினும் தன் தங்கையை கொன்று விட்டான் மகன் என்ற நினைப்பை அவள் மனசிலிருந்து துடைக்க முடியவில்லை. அதற்காக மகனை வெறுத்து விடவில்லை. தன்னையே வெறுத்தாள். உள்ளுக்குள் குற்ற உணர்வு. அப்படியாவது சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டிருக்க வேண்டுமா? அப்படி சாப்பிடாமல் இருந்திருந்தால், குழந்தைகளை கவனித்துக் கொண்டிருந்தால், தன் மகள் தன்னுடனேயே தங்கியிருப்பாளே. அதற்கப்புறம் அந்த வீட்டில் தங்க பிடிக்காமல் அன்றைக்கு அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டாள். கணவர் வேலை மாற்றல் வாங்கிக் கொள்ள அந்த பழைய கிராமத்து பக்கம் போகவேயில்லை.
நட்ச நினைவை கலைத்தது கணவரின் போன். பழைய பாடலை காலர் டியூனாக வைத்திருந்தார் சுதர்சன். என்ன என்னது, பதற்றமா, பரபரப்பா, அதிர்ச்சியா, மகிழ்ச்சியா என்று கண்டறிய முடியாத உணர்வுகள் குரலில் தெரித்தன. உருவமற்ற வார்த்தைகள் வெளிப்பட்டன. கௌரி நம்ம குழந்தை கிடைச்சுட்டா, வந்தனா உயிரோடதான். முதலில் அர்த்தமே புரியவில்லைதான். 23 வருடங்களாகச் சுவடுகூட இல்லாத விஷயத்துக்கு உயிர் வந்தது என்றால் நம்பவா முடியும்? மயக்கம் போட்டுச் சரிந்த சுதர்சனை தண்ணீர் தெளித்து எழுப்பினார்கள். சமீபத்தில் மறக்க முடியாத பொங்கல் என்ற தலைப்பில் பத்திரிகை ஒன்றில் கட்டுரை போட்டி வைத்திருந்தார்கள். கௌரியின் கணவர் எழுதி போட்டது இந்த நிகழ்வைத்தான். இன்றைக்கு அது பிரசுரமாகியிருந்தது.
அதை படிச்சுட்டு கடலூர்லேயிருந்து ஒரு ஹெட் மாஸ்டர் போன் செய்திருக்காரு. அந்த பைத்தியம் இவன் மாடிலேயிருந்து போடுறதையெல்லாம் காட்சிப்பிடிப்பாள் இல்லையா, குழந்தையையும் எடுத்துக்கிட்டு ஓடியிருக்கு. செயினும் பட்டு கவுனுமாயிருக்கிற குழந்தையை கிழிச்சல் புடவைக்காரி தூக்கிட்டு வர்றதை பார்த்து அவரு அதற்கு மேல் பேச தெம்பில்லாமல் அழ ஆரம்பித்தார். அழுகையில் வார்த்தைகள் குழம்பி வந்தன. நம்ம அட்ரஸை கேட்கிறார். மங்கள கௌரிக்கு புரிந்தது. ஒரு பொங்கலின்போது போனது மற்றொரு பொங்கலின்போது கிடைத்துவிட்டது. சட்டென்று நிதானப்படுத்திக் கொண்டாள். நம்ம அட்ரஸை கொடுக்காதீங்க வினோத் அப்பா என்றாள். ஏ, என்ன சொல்ற? அதிர்ந்தார். இத்தனை வருஷம் எவ்ளோ ஆசையா வளர்த்திருப்பாங்க, பிரிய மனசு வருமா? என் குழந்தை உசுரோட இருக்கே, அதுவே போதும். நீ சொல்றது உண்மைதான்மா, ஆனா அதுக்கு நேர் எதிரா இருந்துட்டா அவங்களோட நிதி நிலைமை தெரியாது, இவளை அவங்க எப்படி நடத்துறாங்கன்னு தெரியாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தீர்மானிக்கலாமே. மகனின் விவேகம் வியப்பளித்தது. உண்மைதான், நீ சொல்றது சரிப்பா. தன் குழந்தை உயிரோடு இருக்கிறாள் என்ற சந்தோஷத்துடன் கொதிக்க கொதிக்க சர்க்கரை பொங்கலை அள்ளி வாயில் போட்டு கொண்டாள். மகன் கொலைகாரன் இல்லை. மற்றொரு வாய் சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டாள் மங்கள கௌரி. திட்டமிடாமலேயே உடன் வந்த திராட்சை வழக்கத்தை மீறி இனித்தது.